உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் இன்று இந்திய திருநாட்டை தலைநிமிரச் செய்து உலகத்திலேயே நான்காவது பொருளாதார மிக்க நாடாக உருவாக்கியவர் போற்றுதலுக்குரிய இந்த நாட்டினுடைய பிரதமர் மோடிஜி அவர்கள். அதே போல இன்று உலக அரசியலில் ஒரு நிச்சயமற்ற நிலை இருந்தாலும் கூட இந்திய திருநாடு இந்த நிச்சயமற்ற நிலைக்கெல்லாம் முடிவு காணக்கூடிய ஒரு தலைவர் இந்தியாவில் தான் இருக்கிறார். அவர் இந்த நாட்டினுடைய பாரத பிரதமர் என்று சொல்லாமல் சொல்லி தன்னுடைய வலிமையான செயல்பாட்டால் உலக தலைவர்களை கவரக்கூடிய ஒரு தலைவர் இன்று நம்மிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறார். அதே போல தமிழகத்தில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பதினோரு ஆண்டு காலம் தமிழகத்தில் பொன்னாட்சியை கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதை தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பதினாறு ஆண்டு காலம் இந்த தமிழகத்தில் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை தொடர்ந்து நான்காண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இருந்த போற்றுதலுக்குரிய எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் நல்லாட்சியை கொடுத்திருக்கிறார். எப்படி பிரதமர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் வறுமையிலே வாடிய இருபது கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுத்து மீண்டும் நல்ல நிலைக்கு கொண்டு வந்தாரோ, அதை போல மீண்டும் தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக வர வேண்டும் என்று சொன்னால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர், தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழுடைய தலைவராக இருக்கின்ற எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்று நாட்டினுடைய அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக வர வேண்டும் என்று சொல்வதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம், கடுமையாக உழைப்போம், விட்டுக் கொடுப்போம், ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து செயல்படுவோம். ஏன் என்று சொன்னால் பல கட்சிகள் கூட்டணியாக இருக்கிறது. அவர்களை புரிந்து கொண்டு இந்த தேர்தல் களத்திலே தீய சக்தியான திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரடி மண்ணோடு அரித்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று அதனுடைய தலைவராக இருக்கின்ற போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் மாண்புமிகு தலைமை அமைச்சர் நரேந்திர மோடியினுடைய அவருடைய பாசத்தோடு, அவருடைய அணுகுமுறையோடு, அவருடைய ஆசீர்வாதத்தோடு மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக எடப்பாடியார் அவர்கள் அமர்வதற்கு நாம் பாடுபடுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.